இந்த வலது பக்கம் கீழே வைக்கணும்.
அமைதி.
ஊரை சொல்லி கூப்பிடுறவங்க மட்டும்
இங்க வந்திருக்கும் என் குழந்தைகளை தலைமாடு கால்மாடு காத்து கொடுப்பேன் உத்தரவு கொடுத்து, பட்டி தொட்டிய விளங்கி வச்சு கொடுப்பேன் உத்தரவு கொடுத்து, இந்த எல்லையில் இருக்க கிராமங்களை செழிப்பாவும் என்னை தேடி வர குழந்தைகளை செழிப்பாவும் வச்சிருப்பேன் உத்தரவு கொடுத்து, இந்த வருடம் மழையால நீரால பாதிப்புகள் அதிகமாக இருக்குன்னு உத்தரவு கொடுத்து, அதே போல விவசாயிகளுக்கெல்லாம் வருமானம் அதிகமாக கிடைக்கும் உத்தரவு கொடுத்து, விமான விபத்துகள் அதிகமாக நடக்குண்டு உத்தரவு கொடுத்து அதிலிருந்து மக்களை காத்து கொடுப்பேன் உத்தரவு கொடுத்து வெளிநாட்டில் தொழில் செய்யும் என் குழந்தைகளுக்கு எந்த ஒரு இடையூறு வராம நான் காத்து கொடுப்பேன் உத்தரவு கொடுத்து இந்த பட்டி தொட்டியை செழிக்க வச்சு கொடுப்பேன்ப்பா. இந்த கருப்பேன் ஐயண்டா வாகனம் எந்த ஒரு சடையாண்டி சித்தன கருப்பண்ட வாகனம் அந்த மகாலிங்க எல்லையில இருந்து கீழையூர் போயிடுச்சுப்பா. கீழையூர்
ஆமா.
என்னுடைய தொழிலை நல்லா நடத்தி கொடு, என்னுடைய மகனுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடு கேட்டுக்கப்பா. வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்து தொழிலெல்லாம் ஓட்டி கொடுத்து 4 பேருக்கு முன்னாடி தலைவந்து பேர் போக வச்சிருந்தா போமாடா. ஐயா இந்த வாகனம் எந்த ஊருப்பா? ஐயா இந்த வாகனம் தண்டலை போச்சுப்பா.
தண்டலா.
தண்டலை
வாங்க, ஆள் வருது.
பெயிண்டிங் தொழில் செய்யணுமா? பெயிண்டிங் தொழில்,
பெயிண்டிங் தொழில் ஆள் வருது. தொடாம கும்பிடுங்க, கீழே கும்பிடுங்க.
தொழில் நல்லா நடக்கணும்.
எந்திரிச்சுக்க எந்திரிச்சுக்க.
என் மகன் என் கணவனுடைய மணாலியை மாற்றி அமைத்து கொடுத்து நல்லா வாழ வச்சு கொடுன்னு கேட்டுக்கப்பா.
டக்கு டக்குன்னு
பக்கத்துல போ.
வாழ வச்சு கொடுத்தா போதுமாப்பா?
பக்கத்துல போ.
தொழிலையும் அமைச்சு தரப்பா.
மடி பிடிச்சி டக்குன்னு மாறுங்க.
மாறிக்க மாறிக்க மாறிக்க.
ஐயாவுடைய வாகனம் எந்த ஊருப்பா? குறிச்சி கோட்டை போயிடுச்சுப்பா.
குறிச்சி கோட்டை, குறிச்சி கோட்டை.
வாக்கொன்னு
ஆ, வருது வருது வருது.
ஆள் வருது.
காத்து கொடு, தொழிலை பெருக்கி கொடு, பேர் சொல்றதுக்கு ஒரு வாரிசு வழங்கி கொடு அப்படின்னு கேட்டுக்கப்பா.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அமாவாசை விடாம எல்லைக்கு வந்து போப்பா. எனக்கு பொங்கல் வச்ச ஒவ்வொரு அமாவாசை நீ வழிபட்டு வாப்பா. தொழில் அள்ளி தந்து நீ கேட்ட மாதிரி வாரிசு வந்து வழிவகுத்து கொடுத்து செல்வாக்கா குடும்பத்தில் ஒற்றுமையா உட்கார வச்சு தரம்பா.
பக்கத்துல வாங்க.
மாறிக்கப்பா.
ஐயாடே வாங்கணும் எந்த ஊருப்பா? கிளாதரி போயிடுச்சுப்பா. கிளாதரி
கிளாதிரி, கிளாதிரி.
ஆள் வருது ஆள் வருது.
கிளாதரி குடும்பத்துல இருக்க குழப்பங்களை தீர்த்து கொடு அப்படின்னு கேட்டுக்கணுமாப்பா. நிலத்துல பிரச்சனைன்னு கேட்டு வந்துருக்கணுமாப்பா.
நிலத்துல பிரச்சனை.
பக்கத்துல போ. ஆமாண்ணா போ.
ஆமாமா, ஐயா சொல்றத கேளுங்க.
பக்கத்துல இல்ல.
நிலத்துல உனக்கு பிரச்சனை?
மாறிக்கங்க, உங்களுக்குள்ள வாங்க.
நிலத்தாங்க ஐயா, ஒதுக்கிங்க, மாறிக்கிங்க.
நிலத்துல பிரச்சனை.
வாக்கொன்னு வாக்கு ரெண்டு வாக்கு மானத்தில் ஐயா வாகனம் எந்த ஊருப்பா? ஆனையூர் பனங்காடி போயிடுச்சுப்பா.
ஆனையூர் பனங்காடு. தொடாம சாமி கும்பிடுங்க.
பைய கீழே வச்சுட்டு போமா.
தொழிலை பெருக்கி கொடுத்து உன் குழந்தைகளை நல்லபடியா சீரமைச்சு கொடுத்து உன்னை செல்வாக்க வச்சிருந்தா போதுமாப்பா?
சரிங்க, போதுங்க. இடத்துக்கு ஒரு இடையூறு
உன் உயிரை நான் தான்ப்பா காப்பாத்தினேன்.
சரிப்பா.
வேற மாதிரி போயிருந்தா அது வேற மாதிரி நடந்துக்குன்னு சொல்லிதான் என் அப்பா என்ற வாகனத்தை ஓட்டி முன்னாடி அவனுக்கு இருக்க கண்டத்தை தீர்த்து கொடுன்னு சொன்னேன்ப்பா.
சரிப்பா. சரிப்பா.
எள்ளும் பகலும் உடம்பு சரியாக வரையும் தலைமாட்டில இருந்து காத்து வந்து பிள்ளைய கூட்டு வந்தேன்ப்பா.
சரிப்பா.
நான்
சரி.
இடத்துல இருக்க பிரச்சனையை முடிச்சு தரேன்ப்பா.
சரிங்க.
பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
செல்வாக்கா அள்ளி தரேன்பா. ஐயாடி வாகனம் எந்த ஊருப்பா?
வேகமா போங்க, வேகமா.
நாகமலை புதுக்கோட்டைப்பா. நாகமலை புதுக்கோட்டை.
நாகமலை புதுக்கோட்டை.
நாகமலை புதுக்கோட்டை. நாகமலை புதுக்கோட்டை.
குழந்தைக்கு விசேஷம் வச்சிருக்க, நல்லபடியா முடிச்சு கொடு.
குழந்தைக்கு விசேஷம் வச்சிருக்கீங்களா? பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
அதே போல எனக்கு ஒரு சொந்த வீடு அமைச்சு கொடுக்கணும். செய்யற தொழிலை இன்னும் முன்னேற்றம் பண்ணி கொடுத்து எனக்கு வருமானத்தை பறி கொடுக்க கேட்டிருக்கப்பா. வருமானத்தை பறி கொடுத்து 4 பேர் முன்னாடி நல்லா உட்கார வச்சு கொடுத்தா போதுமாடா. அம்மா அம்மாசை எனக்கு செய்ய வேண்டிய சேவையை கரெக்டாக வந்து செஞ்சு வாப்பா.
பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
ஐயா இந்த வாகனம் திருவாதூர் போயிடுச்சுப்பா.
திருவாரூர்.
திருவாதவூர்.
திருவாரூர்.
திருவாதவூர். திருவாதவூர்.
ஆள் இல்ல.
வாக்கு 1,
திருவாதவூர்.
வாக்கு 2.
திருவாதவூர்.
ஐயா இந்த வாகனம் வாணியம்பாடி போய் மின்னூர் போகுதுப்பா.
வாணியம்பாடி மின்னூர்.
வாணியம்பாடி. தொடாம தொடாம தொடாம
ஆள் வருது.
தொடாம கும்பிடுங்க.
தொடாம.
குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு கொடுக்கணும்.
பக்கத்துல பக்கத்துல வந்து நில்லுங்க ஐயா, பக்கத்துல நில்லுங்க.
அவன் எங்க இருக்கானா?
குழந்தைகளை படிக்க வைக்கிறது உறுதுணையா இருந்தா போதுமாப்பா?
எடுத்துக்கிட்டே இருக்கும்.